அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து முதல எழுத்தில் ஆதிபகவன் முதற்றே உலகு அகர முதல எழுத்தில்லா ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதலாய பயனின் கொல்வாளறிவன் கற்றால் தொழார் எனின் கற்றதனாலாய பயனின் புன்பாலறிவன் நற்றால் தொழார் எனின் அகர முதல எழுத்தில் ஆதிபகவன் முதற்றே உள்ளது மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும் இருள் சேர்வினையும் சேராயிறவன் பொருள் சேர்க்குகள் புரிந்தார் மாட்டு மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள் ஆன்மீகம் ஜோதிடம் சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை கேப்டன் ஆலயம் யூடியூப் சேனல் மூலம் நீங்கள் இனி காணலாம் உங்களின் ஆன்மீக வணிகத்தை கேப்டன் ஆலயம் யூடியூப் சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்